சாதித்தருளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணௌ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் வைணவ சம்பிரதாயத்தில் பெண்களுக்கும் எவ்வளவு பெரிய ஒரு ஏற்றம் இருக்கிறது, எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதற்கு உதாரணமாக கூரத்து ஆண்டாள் அவர்களுடைய சிறப்பினை பற்றி நாம் இங்கே பார்க்க போகிறோம். ராமானுஜருடைய சிஷ்யராக ராமானுஜர் ஸ்ரீ பாஷ்யம் எழுதுவதற்கு ஆதாரமாக விளங்கியவர் கூரத்தாழ்வான். காஞ்சிக்கு அருகிலே உள்ள கூரமாநகருக்கு அரசனாக வாழ்ந்தவர். இந்த தரிசனத்தை காப்பதற்காக, இந்த வைணவ சம்பிரதாயத்தை காப்பதற்காக தன் கண்களை இழந்தவர் என்ற பெருமைக்கு உரியவர். அதாவது தரிசனத்தை காக்க தரிசனத்தை இழந்தவர் என்கிற சிறப்பு மிக்கவர் கூரத்தாழ்வான். கூரத்தாழ்வானை பற்றி நாம் சொல்ல வேண்டுமென்றால் நாளும் பொழுதும் போதவே போதாது என்கிற சிறப்பு வாய்ந்தவர். ஒரு உண்மையான வைணவனுடைய லட்சணம் என்ன என்பதற்கு உதாரண புருஷனாக வாழ்ந்து நமக்கெல்லாம் கண்முன்னே நடத்தி காட்டியவர் கூரத்தாழ்வான். அப்படிப்பட்ட பெருமைகளுடைய கூரத்தாழ்வானுடைய மனைவியார் கூரத்து ஆண்டாள் என்று அழைக்கப்படக்கூடியவர். இவர் வைணவத்தில் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை செய்திருக்கிறார் என்பதை பற்றி நாம் இங்கே பார்க்க போகிறோம். கூரத்தாண்டாள் எவ்வாறு கூரத்தாழ்வானுக்கு மனைவியாக அமைந்தார் என்பதே மிகப்பெரிய ஒரு சிறப்பான செய்தியாக இருக்கும். கூரமாநகரை ஆட்சி செய்த கூரத்தாழ்வான் இரவு நேரங்களிலே நகர பரிசோதனைக்காக மாறு வேடத்திலே அந்த நகரை சுற்றி வருவது வாடிக்கை. அவ்வாறு வருகிற ஒரு நாளிலே ஒரு இல்லத்திலே பேசும் ஒலி கேட்பதனாலே அங்கே என்ன பேசுகிறார்கள் என்று கூரத்தாழ்வான் கவனிக்கிற போது அந்த வீட்டில் உள்ள உறவினர்கள் தன் வீட்டு பெண்ணை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த பெண்ணுக்கு ஜாதக தோஷம் உள்ளது, இந்த பெண்ணை திருமணம் அளிக்கக்கூடிய மணமகன் சில நாட்களிலே மரணமடைந்து விடுவான் என்ற நிலை இருக்கிறது. அதனால் இந்த பெண்ணை யாரும் திருமணம் முடிக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. திருமணம் முடியாத பெண்ணை நாம் இல்லத்திலே அதிக நாள் வைத்திருப்பதும் இயலாத காரியமாக இருக்குமே என்று கலங்கி அந்த உறவினர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார். இந்த பெண்ணை நாமே கொன்றுவிட வேண்டும் என்கிற ஒரு முடிவை எட்டிவிடுகிறார்கள்.
இதை கேட்டு தன் அரண்மனைக்கு திரும்பி விடுகிறார் கூரத்தாழ்வான். மறுநாள் காலையிலே அந்த வீட்டிற்கு ஆளை அனுப்பி அந்த வீட்டில் உள்ள அனைவரையும் அரசவைக்கு அழைத்து வர சொல்லி நேற்று நடந்த விஷயத்தை சொல்லுங்கள் என்று சொல்லுகிற போது மேல் சொன்ன விஷயங்கள் அனைத்தையும் அவர்கள் சொன்னார்கள். அப்போது ஒரு பெண்ணை ஜாதகத்தை காரணமாக காட்டி கொல்வது மிகப்பெரிய ஒரு குற்றம். அந்த குற்றத்தை நீங்கள் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் உங்கள் பெண்ணுக்கு திருமணம் நடைபெற வேண்டும். இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சரி செய்து கொடுக்க வேண்டியது இந்த நாட்டுக்கு மன்னனாக இருக்கக்கூடிய என்னுடைய கடமையாகும். அதனாலே உங்கள் பெண்ணை நானே திருமணம் முடித்துக் கொள்கிறேன் என்று கூரத்தாழ்வான் வாக்குறுதி அளிக்கிறார். அப்போது அவருடைய பெற்றோர்கள், இவளை திருமணம் முடித்தால் நீங்கள் சில நாட்களிலே மரணமடைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமே என்று சொல்லுகிற போது, இல்லறத்தை மேற்கொள்வது இரண்டு விதமாக இருக்கிறது. அதிலே தர்மத்தை கடைபிடிப்பதற்காக நான் உங்கள் மகளை திருமணம் செய்து கொள்கிறேன், இல்லறத்தை மேற்கொள்வதற்காக அல்ல என்று வாக்குறுதி கொடுத்து அந்த பெண்ணை திருமணம் முடித்து கொண்டார். இப்படித்தான் கூரத்தாண்டாள் கூரத்தாழ்வானுக்கு மனைவியாக அமைந்தார். இதுவே ஒரு சிறப்பு. அதற்கு மேலே இந்த வைணவத்திற்கு மிகப்பெரிய தொண்டாற்றிய கூரத்தாழ்வானின் புத்திரர்களாகிய பராசர பட்டர், வேதவியாச பட்டர் அவதாரத்திற்கும் கூரத்தாண்டாளே காரணமாக இருக்கிறார். எவ்வாறு என்று பார்க்கிற போது, கூரத்தாழ்வான் காலையிலே புறப்பட்டு மதியம் வரை உஞ்ச விருத்தி, அதாவது அரிசியை பிச்சையாக எடுத்து கொண்டு வந்து அதை சமைத்து அதிலே உணவு சாப்பிட்டு மிச்சமில்லாமல் பாத்திரங்களை கழுவி வைக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கக்கூடியவர். ஒரு நாள் அதிகாலையில் இருந்து மதியம் வரை விடாது மழை பெய்ததனாலே கூரத்தாழ்வானாலே உஞ்ச விருத்திக்கு சொல்ல முடியாத ஒரு நிலை. அதனாலே சமைப்பதற்கு வீட்டிலே உணவு தானியங்கள் எதுவுமே இல்லை என்கிற நிலை இருக்கிற போது கூரத்தாழ்வான் தீர்த்தத்தை பருகிவிட்டு உண்ணும் சோறு பருகும் நீரு தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் என்ற பாசுரத்தை சேவித்துவிட்டு அவர் இரவு படுக்கப் போகிறார். இரவு 9 மணி அளவிலே திருவரங்கத்திலே பெருமாளுக்கு அரவணை பிரசாதம் படைக்கப்படுகிறது. அதன் எதிரொலியாக அங்கே இருந்து கோயிலுடைய மணியோசை கேட்கிற போது மனத்தளவிலே கூரத்தாண்டாள் நினைக்கிறார், உன்னுடைய உண்மையான பக்தன் பட்டினியோடு இங்கே இரவு உறங்கப் போகிற போது உனக்கு இவ்வளவு போக்கியமான பிரசாதங்கள் படைக்கப்படுகிறதே, இது நியாயமா என்று மனதிலே நினைக்க இந்த நினைவு பகவானுக்கு தெரிய வர உடனே கோயில் உத்தம நம்பியை அழைத்து இந்த பிரசாதம் முழுவதும் கூரத்தாழ்வானுடைய இல்லத்துக்கு செல்லட்டும் என்று உத்தரவிடுகிறார். அங்கே பரிவாரங்களோடு பகவானுடைய பிரசாதம் வருவதை பார்த்த கூரத்தாழ்வான் கூரத்தாண்டாளை திரும்பி பார்க்கிறார். அப்போது கூரத்தாண்டாள் சொல்கிறார், நான் வாயை திறந்து ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. மனதளவிலே உண்மையான பக்தனான நீங்கள் பட்டினியாக இருக்கிற போது பெருமாளே நீ மாத்திரம் போக்கியமான உணவுகளை உண்ணலாமா என்று நினைத்தேன், அதனுடைய விளைவுதான் இது என்று சொல்லுகிற போது இதை சற்றும் எதிர்பார்க்காத கூரத்தாழ்வான் மனைவியையும் கோபிக்க முடியாமல் பிரசாதத்தையும் திருப்பி அனுப்ப முடியாமல் ஒரு நிலை ஏற்பட்டு அந்த பிரசாதங்களை இரண்டு கவலமாக பிரித்து தான் ஒரு கவலமும் தன்னுடைய மனைவி கூரத்தாண்டாள் ஒரு கவலமுமாக உண்டார்கள். அந்த பிரசாதத்தின் மகிமையினாலே அவர்களுக்கு பராசர பட்டர், வேதவியாச பட்டர் என்ற இரண்டு திருக்குமாரர்கள் பிறந்தார்கள். இவர்கள் பெருமாளுடைய பிரசாதத்தின் மூலமாக பிறந்ததினாலே இவர்கள் பெரிய பெருமாளுக்கும் பெரிய பிராட்டிக்கும் தத்துபுத்திரர்களாகி பெருமாளுடைய மூலஸ்தானத்திற்கு முன்னே உள்ள அந்த திருமண தூணிலே தொட்டில் கட்டி தாயாராலும் பெருமாளாலும் வளர்க்கப்பட்ட பெருமையுடைய பிள்ளைகள் இந்த வைணவத்துக்கு கிடைப்பதற்கும், பிற்காலத்திலே ராமானுஜர் காலத்திற்கு பிறகு வைணவத்திற்கு மிகப்பெரிய தொண்டாட்டக்கூடியவர்கள் கிடைத்ததுக்கும் கூரத்தாண்டாள் ஒரு காரணமாக இருந்தார் என்று பார்க்கிறோம். கூரத்தாண்டாளுடைய சம்பிரதாய விஷயங்களின் நுட்பங்களை பற்றி நாம் கேள்விப்படுகிற போது, ராமானுஜருக்கு சத்விஷயங்களில் ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் அவர் கூரத்தாழ்வானிடத்திலே கேட்பாராம். கூரத்தாழ்வானுக்கும் விடை தெரியாத நிலையிலே அவர் நேராக கூரத்தாண்டாள் இடத்திலே வந்து ஆச்சாரியர் ராமானுஜர் இந்த சந்தேகங்களை கேட்கிறார், இதற்குண்டான விளக்கங்கள் எனக்கு தெரியவில்லை என்று சொல்லுகிற போது அந்த சந்தேகங்கள் அனைத்தையும் கூரத்தாண்டாள் விளக்கி கூறுவது வாடிக்கையாக இருக்கும் என்று நம் சம்பிரதாயத்திலே பெரியோர்கள் தெரிவித்திருக்கிறார். எந்த நிலையிலும் கலங்காத ஒரு திடபுத்தி படைத்த பெண்ணாக கூரத்தாண்டாள் இருந்திருக்கிறார் என்பதற்கு சில உதாரணங்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். உத்தமமான வைணவனான கூரத்தாழ்வான் பகவானிடத்திலே சென்று எனக்கு பரமபத பிராப்தி வழங்க வேண்டும் என்று கேட்க நிற்கிறார். அப்படி கேட்கிற போது பெருமாள் சொல்லுகிறார், இதை தவிர வேறு ஏதாவது கேளும் என்று சொல்லுகிற போது எனக்கு இது ஒன்றுதான் வேண்டும், இதை தவிர மற்ற எல்லாவற்றையும் தேவரீர் எனக்கு கொடுத்து விட்டீர்கள், அதனாலே நான் பரமபதம் போக வேண்டிய ஒரு வாய்ப்பை எனக்கு நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்கிற போது என்ன அவசரம் என்று கேட்கிறார். எங்களுடைய ஆச்சாரியரான ஸ்ரீ ராமானுஜர் பரமபதத்திற்கு வருவதற்கு முன்னே நான் அங்கே எழுந்தருளியிருந்து அவர் பரமபதத்துக்கு வருகிற போது நான் அவரை வரவேற்கும் வேண்டும் என்று ஆசைப்படுவதனாலே அவருக்கு முன்னமே என்னை நீங்கள் பரமபதத்துக்கு அனுப்பிவிட வேண்டும் என்று கேட்டதனாலே உமக்கு மாத்திரமல்ல உம்முடைய தொடர்புடைய அனைவருக்கும் நான் பரமபதம் அளிக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறார். இது நடந்த சில நாட்களிலே கூரத்தாழ்வான் பரமபதம் அடைந்து விடுகிறார். அப்போது உடையவர் உள்ளிட்ட எல்லோரும் கலங்கி நிற்கிற நேரத்தில் கூரத்தாண்டாள் திடபுத்தியோடு, ஏன் கலங்குகிறீர்கள்? யாருக்குமே அவ்வளவு எளிதில் கிடைக்காத பரமபத பிராப்தி அவருக்கு கிடைத்திருக்கிறதே, அதை கண்டு நாம் எல்லோரும் மகிழ வேண்டுமே தவிர துக்கம் அடையக்கூடாது என்று ராமானுஜர் உள்ளிட்ட அனைவருக்கும் ஆறுதல் சொன்ன நிலையிலே அங்கே இருந்தார் கூரத்தாண்டாள். அதற்கு பிறகு பகவானுடைய வரத்தாலே பிறந்து பெருமாளும் பிராட்டியும் வளர்த்தெடுத்த தத்து பிள்ளையான பராசர பட்டர் 32 வயதிலே பரமபதம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. அப்போது அவருடைய சகோதரரான வேதவியாச பட்டர் மிகவும் கலங்கி நிற்கிற நேரத்தில் அப்போதும் தன்னுடைய மகனாக இருந்தவன் குறைந்த வயதிலே பரமபதம் போய்விட்டானே என்ற கலக்கம் இல்லாமல், வேதவியாசனே, யாருக்குமே கிடைக்காத மிகப்பெரிய பேர், இந்த சிறிய வயதிலே உன்னுடைய அண்ணன் பரமபதத்தை அடையக்கூடிய வாய்ப்பை பெற்றானே என்று நீ பெருமைப்பட வேண்டுமே தவிர இதற்கு நீ கலங்கக்கூடாது என்று அப்போதும் திடபுத்தியோடு நின்று அனைவருக்கும் ஆறுதல் சொன்னவராக கூரத்தாண்டாள் இருந்தார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்ட நிலையில இருந்த கூரத்தாண்டாள் பராசர பட்டர் ஒரு சமயத்தில், நான் ஒரு பாகவதத்திலே அபச்சாரப்பட்டு விட்டேன், எனக்கு தோஷம் ஏற்பட்டு விட்டது, அதை எவ்வாறு நீக்க வேண்டும் என்று கேட்கிற போது தன்னுடைய மகனுடைய கையை பிடித்து வேகமாக வெளியே இழுத்து கொண்டு தெருவை நோக்குகிறார். அங்கே ஒரு பாகவதர் நடந்து கொண்டு வருகிற போது அதே வருகிறாரே, அந்த பாகவதனுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை, அவருடைய திருவடிப்பட்ட தூசியை எடுத்து தீர்த்தத்திலே கலந்து குடித்தாயானால் உனக்குண்டான இந்த பாகவத அபச்சாரங்களும் மற்ற தோஷங்களும் நீங்கும் என்று அவருக்கு வழிகாட்டினார். இவ்வாறு பல விதங்களிலே வைணவத்திற்கு தொண்டாற்றி திடபுத்தியோடு எல்லோரையும் எந்த நேரத்திலும் கலங்க விடாமல் கலக்கத்திலிருந்து வெளிக்கொண்டு வரக்கூடிய அறிவு கூர்மை படைத்த பெண்ணாக இருந்து இந்த வைணவத்துக்கு கூரத்தாண்டாள் சேவை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.